வணக்கம் அன்பு நண்பர்களே. தனித்து விடப்படக்கூடிய vijay என்ன வகையில தனித்து விடப்பட போறாரு? தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பொதுக்குழுவை வச்சுதான் நம்ம சில விவாதங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சற்றேறக்குறைய ஒரு இருபது சதவீத ஓட்டு வங்கி எடுத்த அதிமுகவை அவுட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கக்கூடிய காய் நகர்த்தல்களை தொடங்குறாரு நடிகர் vijay. அதுல ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட யாரு கூட்டணிக்கு வரப்போறாங்க? ஏற்கனவே தவெக அதிமுக கூட்டணி உருவாகலாம் அப்படின்னு தொடர்ச்சியா பேசப்பட்டு வந்துச்சு. அப்படியான காலகட்டத்துல பாஜகவோட ஒரு இணக்கமான போக்க திடீர்னு edappadipalaniswamy அவர்கள் அணுகுமுறையை கையாண்டாங்க. அதனுடைய வெளிப்பாடா edappadipalaniswamy அவர்களும் தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிணக்கம் இருந்துட்டே இருந்துச்சு. சோ அந்த இடம் ஒரு வெற்றிடமா தான் இருக்க போகுது. சோ அவர்கள் அதிமுகவோட தவெக சேர்கிற பொழுது அது ரெண்டு கட்சிக்குமே நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு தான் தொடர்ச்சியா அரசியல் ஆருடர்கள்லாம் கருத்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இதுல திடீர் ட்விஸ்டா edappadipalaniswamy அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக டெல்லியில போய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்தாங்க. அந்த சந்திப்புக்கு பின்பு பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் மீண்டும் மலர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த நேரத்துல தமிழக வெற்றி கழகம் ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டிய தேவையும் நெருக்கடியும் இருக்கிறத உணர்ந்திருக்கு. அதே நேரத்துல யார் வரப்போறாங்க விஜயோட அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அதாவது இன்றைக்கு அதிமுக அப்படிங்கிறது பிஜேபியோட கூட்டணி அப்படின்னா அந்த பிஜேபியோட ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சிகள்ல ஒன்றான பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கலாம், ttv தினகரன் அவர்களா இருக்கலாம், ops அவர்களா இருக்கலாம், இவர்களெல்லாம் பாஜக அலையன்ஸ் அப்படிங்கக்கூடிய பேர்ல அவர்களுடைய சின்னத்துல ரொம்ப குறிப்பா ops, ttv போன்றவர்கள்லாம் தாமரை சின்னத்திலேயோ அல்லது வேற ஏதோ ஒரு சின்னத்திலேயோ, டிடிவிக்கெல்லாம் கூட தனிச்சின்னம் இருக்கிறது, அப்படி ஏதோ ஒரு சின்னத்திலேயோ போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப vijay கிட்ட அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில சின்ன மனத்தாங்கல்கள் இருக்கு. அதே நேரத்துல அதை பாஜக எப்ப வேணாலும் பேசி செட்டில் செஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செட்டில் செய்யாத பட்சத்துல premalatha விஜயகாந்த் அவர்களுடைய அண்மை கால நடவடிக்கைகள், அண்மை கால அறிக்கைகள் இதெல்லாம் நம்ம பாக்குறப்ப திமுகவோட அவர் ஒரு இணக்கமான போக்க போறத விரும்புறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்படியான காலம் இப்படி இருந்துச்சுன்னா vijay அவர்கள் கூட்டணிக்கு நம்பக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய அலைன்ஸ் மிச்சம் இருக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் தான். அதனாலதான் அந்த கட்சியின் மீது கல்லெறியக்கூடிய ஒரு போக்க கையாளுறாங்க. அந்த கட்சியின் மீது கல்லெறிகிறது அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுனாவினுடைய உரையை நம்ம குறிப்பிடலாம். ஆதவ் அர்ஜுனாவினுடைய உரைகள்ல பொறுத்தவரை திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றார். கடுமையான விமர்சனம்னா மதிமுகவை கூடவே இருந்து அழிச்சாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அப்படியான ஒரு சூழல் ஏற்படலாம் அப்படிங்கக்கூடிய தொடர்ச்சியான புள்ளிகள்ல ஆதவ் அர்ஜுனா விமர்சனங்களை முன்வைக்கிறார். இது எல்லாமே திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு வலைதான். அந்த வலையினுடைய முன்னெடுப்பு தான் அது. சோ அப்படியான வலையில சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா பாஜக எதிர்ப்பு மதசார்பற்ற அணி அப்படிங்கக்கூடிய புள்ளியில தான் அந்த கட்சிகள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. திமுகவோட இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் மதசார்பற்ற கட்சிகள் அப்படிங்கக்கூடிய புள்ளியில தான் இணைஞ்சிருக்காங்க. அது ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியா இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கலாம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கா இருக்கலாம். சோ அப்ப அவர்களுக்காவது குறைந்தபட்சம் வலை வீசணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடிகர் vijay அவர்களுடைய அந்த பொதுக்குழுல தொடர்ச்சி ஆதவ் அர்ஜுனா திமுகவை டேமேஜ் பண்ற மாதிரியும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வேற சாய்ஸ் தேடலாம் அப்படிங்கக்கூடிய வகையிலையும் அந்த உரையாடல் அமைஞ்சிருந்துச்சு. சரி, இது எல்லாத்துக்கும் மேல இது மட்டும்தான் காரணமானா அப்ப யாருமே வரமாட்டாங்களான்னா அதிமுக கூட ஏற்கனவே எஸ்டிபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய Social Democratic Front of India இருக்கு. திண்டுக்கல்ல கூட போட்டிட்டாங்க, நெல்லை முபாரக் போட்டிட்டார். அப்ப அவருக்கு ஏற்கனவே திமுக கூட்டணியில மைனாரிட்டி இடம் இல்ல, ஃபுல்லா இருக்கு அந்த கட்சி. அப்ப இவங்களும் பாஜக பக்கம் போயிட்டாங்கன்னா அதிமுக விட்டு அவங்க வெளியேற வேணும். ஏற்கனவே அவங்க கடந்த சட்டமன்ற தேர்தலாக ttv தினகரனுடைய போய் கண்டஸ்ட் பண்ண கட்சி தான் அது. அதனால வேற வழி இல்லாமல் அவர்களை போன்ற சிறு சிறு அணிகளை சேர்த்து கொண்டு வேணால் vijay களமாட முடியும். ஆனா vijayக்கு இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, நாளைக்கே தேர்தல் நடந்தா கூட அவருக்கு இருக்கக்கூடிய மாசுக்கு அவர் வீதியில வந்து வந்துட்டாருன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு அவரை விமர்சிக்கக்கூடியவர்கள்லாம் அவர் ஒர்க் ஃப்ரம் களத்துக்கு வந்ததை பார்த்த பின்புனா vijayக்கு குறைந்தபட்சம் பத்து சதவீத வாக்கள் எடுக்கிறதுக்கு வாக்கு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம vijay வந்து அவர் ஜெயிப்பாரு. ஆனால் அவருக்கு கூட இருக்கக்கூடியவர்கள் யாரும் பிரபலத்தன்மை கொண்டவர்களாக இல்லை, வலுவான வேட்பாளர்களாக இல்லை, மாவட்ட செயலாளர்கள் பலவீனர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் அவருக்கு ஒரு பின்னடைவாகவும் பார்க்கப்படுது. பார்க்கலாம், நடிகர் vijay தனித்து விடப்படுவதற்கான வாய்ப்பு தான் பிரகாசமாக தெரிகிறது. தனித்து நிற்கக்கூடிய vijay தடம் பதிப்பாரா அல்லது தடுமாறப் போகிறாரா, அரசியலில் அவர் எம்ஜிஆராக இருக்க போகிறாரா அல்லது சிவாஜியாக மாறப்போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.